ஆ
80 50 20 100 ரூபாய் அரிசி லாட்டு.
ஆ ஆ. இதெல்லாம் என்ன ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வரீங்க இது?
பேட்டமாடு எங்கே மழை பெய்யுதோ அங்கே போய் வாங்கின்னு வரணும்.
ஆ,
நாயுடுங்க விற்கிறாங்க.
இந்த சீசனில் மட்டும் தான் இது கிடைக்கும்ல இது?
2-3 மாதம் விற்கும்.
ஆ.
போன மாதம் பிடிச்சி இந்த மாதம் அடுத்த மாதம்.
இதில் என்னென்ன கலந்துருக்கீங்க?
இது அரிசி, இந்த அரிசி போடாத வீட்டுக்கு எடுத்துன்னு போயிட்டு நீங்கள் அரிசி அரைச்சி போடலாம், எள்ளு போடலாம், கடலப்பருப்பு போடலாம், ஒச்சக்கடலை போடலாம், மிக்சியில் கலக்கலாம், எல்லாம் கலந்து வச்சு டப்பாவில் போட்டு வச்சுன்னா கையில் சாப்பிடலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
இது இப்போ சாப்பிட்றதுக்கு பொண்ணுங்கன்னா கூட வீட்டில் ஒச்சக்கடலாம் வாங்கி போகலாம். என்ன கூட போட்டால் எடுத்துக்கோ.
சும்மா எடுக்கிறேன். நீங்கள் எந்த ஊரா இல்லை வெளியூராம்மா நீங்கள்?
பேட்டமாடு.
பேட்டமேடா? இது பார்த்தீங்கன்னா ஈசல். இது பெரிய பாளையத்தில் விற்கிறாங்க. இது நல்ல உடம்புக்கு வந்து ரொம்ப ஊட்டச்சத்தான ஃபுட்டு இது.
பக்கம் வச்சுருந்தாங்கிறாங்க.
நிறைய இருக்குது. ஆமாம், நிறைய வந்து வச்சுருக்காங்கல்ல.
கோயிலாண்டா இருக்கான், ஞாயிற்றுக்கிழமை தனியாக தான் இருக்கான்.
ஆ
அப்புறமெல்லாம் மெட்ராஸ்
ஆ.
20 ரூபாய்.
இது பார்த்தீங்கன்னா இந்த மழை நாளில் வரும். இது நிறைய இந்த கிராமங்களில் தான் கிடைக்கும். இது ஈசல். இது உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. பயங்கர விட்டமின் அண்ட் இரும்பு சத்து.
மெட்ராஸில் பேரிஸில் எப்படி வச்சு பாரு அத்தா, ஒரு மூணு ஃபுல்லாக காலி பண்ணிட்டு வந்துட முடியல.
பார்த்தீங்கன்னா பெரியபாளையம் அந்த கோயில் பக்கத்தில் விற்கிறாங்க. இது இந்த சீசனில் தான் கிடைக்கும். இந்த பக்கம் வந்தீங்கன்னா இதெல்லாம் வாங்கி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. பாருங்கள், அதை கையில் கொஞ்சம் இது பண்ணுமா, கையில் கொஞ்சம் எடுத்து வைங்க போடுங்க. ஆ, அப்படி போடுங்க. ஆ, பாருங்க எப்படி இருக்கு பாருங்கள். அந்த ஈசல் வந்து பிடிச்சி அந்த ரெக்கையெல்லாம் எடுத்துட்டு கழுவி நல்லா சுத்தம் பண்ணி காய வச்சு வறுத்து எடுத்துகிட்டு வந்துருக்காங்க. அது கூட வந்து அரிசி கலந்து. இதெல்லாம் வில்லேஜில் மட்டும் கிடைக்கக்கூடிய பொருள் இது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பெரிய பாளையத்தில் கிடைக்குது.
பேரிஸ்லாம் கோயம்பேட்டில் வருமாண்ணா, கோயம்பேட்டில் கூட போகும்.
ஆமாம் ஆமாம்.
ஈசில் போட்டோ எடுங்க, எங்கள் அக்காவை சேர்த்து போட்டோ எடுத்து மாதிரியா
உங்கள் அக்காவையும் சேர்த்து எடுத்தாச்சு.
எடுத்தாச்சு. பஸ்ஸுக்கு எடுத்துருப்பேன்.
சரிம்மா.
வீடியோ எடுக்கிறீங்களா?
யூடியூப். இது எவ்வளோ, இது எவ்வளோ, இது எவ்வளோ?
இது 80 ரூபாய்ண்ணா, அது 100 ரூபாய்.
ஆ
ஒரு அது வாங்கிட்டு போனால் நீங்கள் கலந்து போட்டு சாப்பிட்டா உங்களுக்கு கொஞ்சம் அந்த ஆண்டு வரும்.
ஆ. இது வந்து வெறும் ஈசல் மட்டுமா இது?
ஆமாம்,
இதை எங்கே போய் பிடிப்பீங்க இது?
இது எங்கேயோ பிடிச்சின்னு வருவாங்க காட்டில் போய்.
நீங்களே அவங்ககிட்ட தான் வாங்கிட்டு வருவீங்களா? ஆ
நம்ம வாங்கிட்டு வந்து அதை வறுத்து ரெடி பண்ணி எடுத்துன்னு வரதுங்காட்டி.
ஆ ஆ.
இது எல்லா நாளும் கிடைக்குமா? இந்த சீசன் மட்டுமாக்கா இது?
மட்டும்தான் கிடைக்காது, எல்லா நாளும் கிடைக்காது.
இந்த ஆ.
ரெண்டும் எப்பவுமே கிடைக்காது. சீசன் மட்டும்தான் கிடைக்கும்.
ஆ, ஆ, ஆ.
கொய்யா பழம் தான் எப்போதுமே.
ம், ம். நான் பார்த்தே பல நாளாக செய்யலாம்.
முந்திரி பழம், பொரிக்கலங்க, எல்லாம் கிடைக்கல சீசனுக்கு.
ஆ. ஆ ஆ ஆ. ஆமாம்.
அதே மாதிரி தான் இது.
இது வறுத்த ஈசலா இது?
ஆமாம் ஆமாம். பச்சை ஈசல்லாம் ஜனம் வாங்க மாட்டாங்க.
ஆ
இதை பார்த்தா பூச்சின்றாங்க. அது வந்து உயிரோட மேய்ஞ்சி தானே எப்படி வாங்குவாங்க?
ஆ ஆ. அதான், அதான்.
தூக்கி கொடுக்குது 50 ரூபா கொடுக்க மட்டும் ஒரு 70 ரூபா பிரிச்சு.